வணக்கம், நான் உங்கள் பவுலு. இன்றைக்கி வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு ரூமுக்கு மட்டும் inverter கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வர போகிறாங்க. அதனால் எமர்ஜென்சி inverter வைக்க சொல்லியிருக்காங்க. ஒரு லைட்டு ஒன்று, ஒரு ஃபேன் ஒன்று, ப்ளஸ்ஸு ஒரு அந்த ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிற மாரி மோட்ரு ஓடுறதுக்காக ஒரு பிளேயர் மட்டும் வாங்கிறேன். அதுக்கு விகார்டு வாங்கி தந்திருக்காங்க. விகார்டில் இது வந்து டியூப்லர் battery தான். டியூப்லர் பேட்டரியில் ஃபுல்லாக ஏஹெச்பி வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி நாலு அந்த ஏஹெச்பி வரும். இது வந்து வாட்ஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஐம்பது அந்த வாட்ஸ் வரும். ரொம்ப லோடு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அதிக பவர் உள்ளது தான் வாங்கியிருக்கோம், வாட்ஸ் உள்ளது தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா தோட்டத்தில் கேட்டாங்கன்னா திடீர்னு அதுக்காக வாங்கியிருக்கோம். இந்த fan, light plus wall mounting fan அந்த ப்ளக்குக்கு பாயிண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. பாத்ரூமுக்கு அடிஷ்னலாக லைட்டு கேட்டாங்க, இப்போ வேணான்னு சொல்லிட்டாங்க. இதுலேருந்து ஒரு மெயின் எடுத்து இந்த லாஃப்ட்டில் வைக்க போகிறோம். இந்த வந்து ஆக்சிஜன் மாஸ்க்கு அதுக்கு போடுறதுக்காக வச்சுருக்காங்க. ப்ளஸ்ஸு இந்த டாய்லெட்டு தான் இப்போ லைட்டிங் வேணாம்னு சொல்லிட்டாங்க ஃபுல்லாகவே. இந்த பாத்ரூம் தனியாக இப்போதைக்கு அட்டாச் பண்ணி கொடுத்தோம். போன வாரம் தான் வந்து ஃபுல்லாகவே அட்டாச் தனியாகவே ரூம்லேயும் ஒரு பாத்ரூம் வச்சு தந்தோம் டாய்லெட்டோட. ஃபுல்லாக இப்போதைக்கு உள்ள ஃபிட்டிங்கு கொஞ்சோண்டு ஒயர், அதுக்கு மெயின் புட்டு இருக்கிறதுக்காக ஒயரு. இதில் வந்து ஃபோர் வே மாடல் வாங்கியிருக்கோம். இதில் டூ வே சுவிட்சு ப்ளஸ் சார்ஜ் ஏறுறது மட்டும்தான் வைக்கிற மாரி. ஏன்னா இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம ஒர்க்கை முடித்தா தான் அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் சிக்ஸ் ராம் சாக்கெட் ஒன்று போட்டிருக்கோம் சார்ஜ் ஏறுறதுக்கு. டூ வே வந்து சிக்ஸ் ராம்ஸ் ஒன்று, டூ வே ஒன்று போட்டிருக்கோம். கேங் பாக்ஸு ரொம்ப ஓப்பனில் உள்ளது வாங்கியிருக்கோம். ப்ளஸ் ஒரு த்ரீ பின் டாப்பு நம்ம ஏன்னா ஃபோர் வே வாங்கினா த்ரீ பின் டாப்பு ஒன்றே ஒன்று போட்டிருக்கோம். அடுத்து இதில் வந்து சார்ஜ் ஏறதுக்காக மெயின் கொடுக்கறதுக்காக ஒரு லூப்பிங் கொடுத்தோம். டூ வேயில் வந்து டாப்பில் வந்து பேஸை வச்சு கொடுத்துட வேண்டியதான். சென்டரில் வந்து நம்ம வந்து போர்டுலேருந்து inverter ஒயர் இருக்குமோ அதை கொடுத்துட வேண்டியதான். இது வந்து பிளேயர்லேருந்து டெலிவரி ஆகுது, அது திருப்பி டாப்பு பேஸை முறுக்கி கொடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். இது சிம்பிளான மெத்தட் தான். பைப் லைன் அடித்தாச்சு. நம்ம முக்கால் பைப்பு தான் வச்சுருக்கோம். நியூட்ரலுக்கு சீவிப்போம், பேஸுக்கு வந்து லைட்டாக புள்ளி வச்சுப்போம். ப்ளஸ்ஸு எர்த்துக்கு வந்து லைட்டாக கிராஸ் கட்டிங் போட்டுப்போம். ஓ நீங்கள் என்னென்ன மார்க் போடுவீங்கன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். கேங் பாக்ஸில் வந்து சைட்லேயும் ஓட்டை போட்டுறோம், கீழே ஒரு ஒயர் வர மாரி ஓட்டை போட்டுறோம். மேலே வந்து முக்கால் பைப்பு வருது, அதில் ஒயர் கீழே வந்து ஒரு ஒயர் மட்டும் வருது. போர்டுலேருந்து டெலிவரி ஆகிற ஒயர் வந்து நம்ம வந்து சென்டரில் கொடுத்தாச்சு. பேஸு கொண்டு வந்து அந்த நம்ம சார்ஜ் ஏறுறதுக்கு ப்ளஸ் டூ வேல டாப்பு கொடுத்தாச்சு. பாட்டத்தில் வந்து கீழேருந்து வர inverter ஒயர் கொடுத்தாச்சு. எர்த்து நியூட்ரல் எப்பயும் காமனாக கொடுக்குற மாரி தான். இது முறுக்கிட வேண்டியதான். இப்போ பேட்டரியை லாஃப்ட்டில் ஏற்றுறது தான், ஒரு தடவை ஏற்றுறது தான் ஃபுல்லாகவே. அது தண்ணி லீக்கேஜ்னால் அப்பப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்க மாரி இருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து ட்ரிப்பு எப்பயும் ஆகிற மாரி ஆர்சிசிபி மாரி ஆர்சிபி ஒன்று போட்டிருப்பாங்க.
ஏதாச்சும் ஷார்ட்டான டிப்போம். ஃபைவ் ஆம்ஸ் திருப்பின் டாப் தான் டெலிவரி போட்டிருக்காங்க. இதில் நார்மலு நார்மலு உள்ளதுக்கு ப்ளஸ்ஸு நம்ம வந்து நார்மல் சார்ஜ் ஆகிறதுக்கு உடனே ஃபாஸ்ட் சார்ஜர் ஆகிறதுக்காக மெத்தட் தான் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே நம்ம நார்மல் சார்ஜில் வச்சாலே போதும். நம்ம இதில் வந்து கேபிள் மட்டும்தான் இப்போ டென் ஸ்கொயர் நம்ம போட்டிருப்பாங்க ப்ளஸ் மைனஸாக. அது கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருக்கலாம். எல்லா பிளேயர்லேயும் ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா கேபிள் தான் லென்த்தாகவே கொடுக்க மாட்டாங்க. வீகார்ட்லேயும் அதுக்கேற்ற மாரி தான் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. இப்போ இந்த பிளேயர்லாம் கனெக்ஷன் கொடுத்துருந்தா இப்போ மேலே ஏற்றியாச்சு ஃபுல்லாகவே. இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வாட்ஸு. இப்போ மேக்ஸிமம் டீப் லைட்டு இருபது வாட்ஸு, ஃபேன் ஐம்பது வாட்ஸுன்னு கணக்கு பண்ணாலே நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் சார்ஜ் ஏறுறது, பேக்கப்பு, யூபிஎஸ் மூடு, ப்ளஸ்ஸு எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. ஓவர்லோடு ஆப்ஷனு, ட்ரிப் ஆகிற ஆப்ஷனு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது ஆன் ஆஃப் பட்டனு யூபிஎஸ் பிளேயருக்கு. இப்போ வந்து மேலே வந்து சிக்ஸ் ஆம்ஸு டாப்பு தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் சிக்ஸ் ஆம்ஸ் டாப்பு மேலே போட்டிருக்கோம். சில கம்பெனியில் போடுவாங்க. இதில் ஃபைவ் ஆம்ஸ் டெலிவரி மட்டும் தான் போட்டிருக்கோம். இப்போ பேஸ் நியூட்ரல் இப்போ Battery யில் கனெக்ஷன் பண்ணிட வேண்டியதான். நம்ம கீழே வந்து மெயினை வந்து போர்டில் கனெக்ஷன் கொடுத்துட வேண்டியதான். மே இப்போ பேச கனெக்ஷன் பண்ணிவிட்டு நம்ம யூபிஎஸ் என்னென்ன பாயிண்ட்டுக்கு வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட வேண்டியதான். அந்த ப்ளக் பாயிண்ட்டில் ஒரு மூணு ப்ளக் பாயிண்ட் இருக்குது ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிறதுல. அதுக்கு வந்து மெயின் லைன் போது அதை டெலிவரி டே டேரெக்டாகவே கொடுத்துட வேண்டியதான். ஏன்னா மூணு ப்ளக்குக்கு உங்களுக்கு யூசேஜ் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ டூ வேல கனெக்ஷன் கொடுத்து இப்போ நார்மலாக ஆஃப் பண்ணால் இபி, இப்போ இபியில் ஓடுது. இப்போ ஆஃப் பண்ணால் யூபிஎஸ் மாறணும். இன்னும் யூபிஎஸ் ஆன் பண்ணலையா, அது மா ஃபிட் பண்ண பிறகு இதுமாரி ஆப்ஷன் மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேக்கப் ஆன் ஆகிட்டு, பேக்கப்னால் இப்போதைக்கு சார்ஜ் Battery கனெக்ட் பண்ணாச்சு. ப்ளஸ் மைனஸ் பார்த்து இந்த கவர் Battery யோட லெவலுக்கு உள்ள மூடியெல்லாம் கழட்டி பின்னாடி வச்சாச்சு. Battery எடுத்துகிட்டு ரிட்டர்ன் பண்ணுறப்ப பார்த்துக்கலாம். ப்ளஸ்ஸு மைனஸ் பார்த்து மேலே வந்து கேபிள் கொடுத்தாச்சு. பிளேயரோட கேபிள் வாட்டர் லெவல் கரெக்டாக இருக்குது. இதில் வந்து நூற்றி ஐம்பது ஏஹெச்பி Battery. இது நூற்றி ஐம்பத்தி நாலு ஏஹெச்பி Battery. சில இதில் நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, அதேமாரி இரநூறு அதேமாரி வரும். இதில் நூற்றி ஐம்பத்தி நாலு வந்திருக்கு. இப்போ வந்து யூபிஎஸ் Battery டெலிவரியிலேருந்து தான் ஓடிட்டுருக்குது. நம்ம வந்து சார்ஜ் இன்புட் இன்னும் கனெக்ட் பண்ணல. இப்போ கனெக்ட் பண்ணிட்டு முன்னாடி இதை டூ வேவில் ஆப்போசிட்டு மாற்றி பார்த்துப்போம். இப்போ பார்த்தா பேக்கப்லாம் இருக்குது. இப்போ இன்வெர்ட்டரில் ஓடிட்டு இருக்குது ஃபுல்லாகவே. நம்ம இப்போ சார்ஜர் பட்டனை ஆன் பண்ணுவோம். சார்ஜர் ஆன் பண்ண பிறகு பிளேயருக்கு உள்ள சார்ஜர் சுவிட்சை ஆன் பண்ண பிறகு கொஞ்ச நேரம் சென்ற பிறகு தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சார்ஜர் ஆப்ஷன் காட்டும். கொஞ்ச நேரம் சென்று தான் வரும்.
இப்போ சார்ஜர் மெயின் ஆனு ப்ளஸ்ஸு ப பக்கத்தில் சார்ஜிங்னு அது கொஞ்சம் நேரத்தில் ஆன் ஆகும். எல்லா கம்பெனிலையும் அதுமாரி தான் கொஞ்சம் லேட்டாக ஆன் ஆகும். ஒரு ஒரு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்டு. நிறைய பேர் உடனே உடனே போட்டுட்டு என்ன சார்ஜ் பவரே வரலன்னு உடனே கேட்குறாங்க கஸ்டமர் டவுட்டு. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்து நிறையா inverter ஃபிட் பண்ணியிருக்கோம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்பர் கால் பண்ணுங்கள், நான் ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆனால் சேஃப்டியாக பாருங்கள். இந்த கீழே வந்து பவர் ஆன் ஆஃப் பட்டனு சில டைமில் கண்ட்ரோல் ஆகும், சில டைமில் கண்ட்ரோல் ஆகாது. எல்லா கம்பெனிலேயும் நான் விகார்ட்லேயும் பார்த்துட்டேன், எஸ்எஃப்பில் பார்த்துட்டேன், நிறைய கம்பெனி கொஞ்சம் சேஃப்டியாக ஒர்க் பண்ணால் நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இன்வெர்ட்டருக்குன்னு ஒரு ஐம்பது inverter செட் பண்ண வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கேன். நன்றி.